ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான ஆறு வருட பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது வரைக்குமான காலங்களில் உங்களுக்கான பலனை மிகவும் சுருக்கமாக இந்த வீடியோ முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷபராசி, அதாவது ஒவ்வொரு ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எண்களுக்கான பலன் தனித்தனியாக போட்டுக்கிறோம். சனி பேச்சு குரு பேச்சு பலன் தனித்தனியாக போட்டுக்கிறோம். ராகு கேது, ராகு விரும்பா கேது விரும்பா பன்னெண்டு ராசிக்கும் ஒண்டா போட்டுக்கிறோம் பலன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏண்டா இதுல சுருக்கமாக தான் நீங்கள் பார்ப்பீங்கள். ஏண்டா ஆறு வருட பலன் என்றபடியா. ஆகவே முழுமையாக பாருங்க, அதை தான் விளங்கும். இந்த வீடியோவுக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் என்னோட நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்கலாம். ஏண்டா ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணும்போது அந்த இமெயில் அட்ரஸுக்கு சப் இந்த நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அந்த இமெயில் அட்ரஸ் மூலம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் உள்ள வெள்ளைக்கில் கிளிக் பண்ணிட்டு முழுமையாக பார்த்தா தான் வேறு உங்களுக்கு விளங்கும். விளங்காடி திரும்பி இருக்க போட்டு பாருங்க. மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி welcome. Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் இது. இந்த சேனலோட பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் போட்டா போட போன அனைத்து வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கிறேன். தெரியாதாக்கள் கூகுள்லையோ யூடியூப்லேயோ போய் சர்ச் வரல Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னா அடிச்சு பாருங்க. பிஏஎஸ்ஐ ஆர்ஏ ஜிஐ Vasiragi என்று பேரில் இருக்கிற அனைத்து சேனலும் என்ற சேனல் தான். தொடர்ந்து பார்க்கலாம். இதுல கைரேகை சம்பந்தமா பிறப்பிலிருந்து கோடீஸ்வர ஜோகமா, கல்யாணத்துக்கு பிரயோஜகமா, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், உங்களுக்கு தொழில், அரச வேலையா தனியார் வேலையா, என்ன வேலை, பணம் இருக்கின்றதா இல்லையாண்டு உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீடுகள் புள்ளிகளை வைத்து ஜாதகத்தை வைத்து எப்படி ஒரு ஆளோட பலனை சொல்லலாமோ அதை போல கைரேகை வைத்தே சொல்லலாம். அதுவும் ஜாதகத்தை விட ஜாதகம் கூட டைம் மாறுபடும். கைரேகை வைத்து அப்படியே துல்லியமா சொல்லிடலாம் ஒரு ஆளை பற்றி. ஆனா தெளிவான கைரேகை படத்தை பார்த்து தான் சொல்லலாம். சரியா? அதனால நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் போட்டிருக்கிறேன் என்ற உங்களோட கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீட்டு புள்ளிகளை வச்சு, அதாவது ஆயில் ரேகை ஒவ்வொன்றை பற்றி தனித்தனியாக அந்த ஆயில் ரேகை போய் பார்த்தீங்கன்னா அதில் அஞ்சு ஆறு ஏழு எட்டு வகையை சொல்லிக்கிறோம். அதுலேயே உங்களோட ரேகை இருக்கும். அதை போல எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். அதனால நீங்கள் ஒருத்தட்டையும் கேட்கறதில்லை, வீடியோவை பார்த்தீங்கன்னாலே விளங்கி. சரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதகத்து திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகம் என்ற என்ன ஏழரை சனின்னா என்ன நடந்தானே ஒன்றும் செய்யாது. ஏன்னா நீங்க நிற்கலாம், எனக்கு சுக்கிர திசை நடக்குது, எனக்கு குரு திசை நடக்குது, அப்போ யோகம் வந்து நினைச்சிடாங்க. ஏன்னா சிலருக்கு சுக்கிர திசை, சில நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர திசை கூடாது, சனி திசை நல்லா இருக்கும், செவ்வாய் திசை நல்லா இருக்கலாம். ஆகவே நீங்கள் உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி நான் சொல்லிக்கிறேன். அதுல பாருங்க, பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை சொல்லிக்கிறேன். எது திசை யோகம், எது திசை கூடாது, அந்த திசைக்கு முட்டை எங்கே இருந்தா நல் இன்னும் குபேர யோகத்தை கொடுக்கும் என்பதெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்வது மட்டுமல்ல, நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு மூன்று வரி மந்திரம் எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல தொழில், குடும்பம், பொருளாதாரத்தை பற்றியும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பற்றியும் சொல்லி ஆண்டு உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து, வழிபட வேண்டிய கடவுள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே மாதராசி பலன்லேருந்து சகலதும் போட்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு இருக்கின்ற தோஷங்கள் பற்றியும் சொல்லிக்கிறேன். மேடுகள் எல்லாம், தனி மேடு, குருமேடு எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். பயிற்சி வகுப்புகளும் சிலது போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். ரிஷபராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான ஆறு வருட கால பலனை பார்க்கலாம். சப்போர்ட் பட்டின் வீடியோக்களை சோப்பு கலரில் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகள் ஓல் ஒன்றுகளை கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். ரிஷபராசி என்பவர்களே, ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்க, முழுமையாக பாருங்க, மற்றொரு பயம்பர பகிருங்கள். அப்படி செய்தால் தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். சரியா? ரிஷபராசி என்பவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சவால்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், நிதி நிலைமை பாதிப்பு, குடும்பத்தில் பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் கவனம், புதிய முயற்சிகள் வேண்டாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பண சேமிப்பு அவசியம், உறவுகளில் விட்டுக் கொடுப்பு, மன அழுத்தம், பயணங்களை தவிர்க்கவும், உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சவால் மிகுந்ததாக இருக்கும். கொஞ்சம் போட்டி போட்டு முயற்சி செய்து கல்வி கற்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யும் இடத்துல இருந்தாலும் சரி, முயற்சி செய்யுங்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். நிதி பிரச்சனைகளையும் எதிர்நோக்குவீர்கள், குடும்பத்திலும் பிரச்சனையை எதிர்நோக்குவீர்கள். சுருக்கமான பலன். உங்களின் தனிப்பட்ட, அதாவது குழு கூட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்க்கறதுக்கும் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களோட ஒற்றை ஒரு கேள்வி, தெளிவான கேள்விக்கு கைரேகை சம்மந்தமாக இல்லாட்டி ஜாதகம் சம்மந்தமாக இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் மட்டும் இலவசம் தெரிஞ்சு கொள்ளுங்கள். மற்றபடி ஃபோன் நம்பர்லேயே நான் ஒன்றுலேயும் இலவசமாக சொல்கிறேன். வீடியோ இருக்கிற கொமான் மூலம் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். சரி, பரிகாரம் சம்மந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டி வேறு நான் அறிஞ்சு கொள்ள வேண்டாம். இல்லைன்னா இல்லைன்னா நான் சம்மந்தமாக கொமான் எழுதினா நான் உங்களுக்கு வீடியோவாக போடுவேன். அடுத்தது தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு விரிவாக பார்த்த ஒரு எண்பது விதமான நற்பலன்கள் இருக்கின்றது. ஆனாலும் சில இடங்கள்ல சில சில பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். ஆகவே உங்களுக்கு திசை யோகமாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்க சொன்னோம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புதிய வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம், நிதி ஆதாயம், சவால்கள், ஆரோக்கியத்தில் கவனம், புதிய திட்டங்கள் வெற்றி, பணவரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம், பயணங்கள், புதிய நண்பர்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் போன்றன தேவை. ஆகவே நீங்கள் குலதெய்வ வழி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது பார்க்கறது முதல் சொல்றேன் பரிகாரத்தை. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அனைவரும் செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திசை சரியில்லை என்றால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா திசை யோகம் என்றால் பிரச்சனை இல்லை. திசை சரியில்லை, திசை இருக்கும் வீட்டதிலும் சரின்னா அந்த அதிபதியான கிரகங்களுக்கு பரிகாரம் செய்யுங்க. அந்த கிரகங்களுக்கும் செய்து கிரகங்களின் கடவுளுக்கும் செய்யுங்க.
சரியா? செய்து வர உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களின் நட்சத்திரம் நாள் வரும் ஒவ்வொரு மாதம், அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்யுங்கள், அது இன்னும் நன்மையை தரும். சரியா? தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு சனி எல்லாம் கூட ஆண்டு இல்லை, குருவும் மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்லது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்காண்டி நூறு வீத நன்மைகளை பெற மாட்டீர்கள், எண்பது வீத நன்மைகளை பெறுவீர்கள். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்கலாம். புதிய வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம், நிதி ஆதாயம், சவால்கள், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய திட்டங்கள் வெற்றி, பணவரவு அதிகரிப்பு, உறவினர்கள் கன கவனம், உறவினருடன் கவனமாக கதையுங்கள், பேசுங்கள், நடந்து கொள்ளுங்கள். இல்லாட்டி பிரச்சனைகளை எதிர்நோக்குவீங்க. புதிய நண்பர்கள், ஆன்மீகத்தில் நாட்டம், கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது ரிஷபராசி என்பவர்கள். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு புதிய தோ புதிய தொடக்கங்கள், தொழில் வாய்ப்புகள், குடும்ப மகிழ்ச்சி. அதாவது புதியதாக ஏதாவது தொடங்க விரும்பினால், படிக்கின்றான ஏதாவது கோர்ஸ் படிக்கிறண்டான, ஏதாவது முயற்சி எடுக்கிறண்டான, தொழில் ரீதியான என்ன ரீதியான இல்லாட்டி சிறு சிறு சுப காரியங்கள் செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்கள், தொழில் வாய்ப்புகள், குடும்ப மகிழ்ச்சி, ஆரோக்கிய மேம்பாடு, புதிய முதலீடுகள், நல்ல வேலை வாய்ப்பு, கல்வி மேம்பாடு, திருமணம், வீடு வாகனம் வாங்க வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், லாபம், சாம் சமூகத்தில் மரியாதை அதிகரிப்பு போன்றன ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு அப்ப நீங்க என்ன செய்யணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறும் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் கடினமாக முயற்சி செய்யுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜெயிக்கலாம், நல்ல பலனை எதிர்கொள்ளலாம் ரிஷபராசி என்பவர்களே. சரி, தடைகளை தாண்டித்தான் ஜெயிக்க முடியும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு கலவையான பலன்கள், ஏற்ற இறக்கமான பலன்கள், தொழில் முன்னேற்றம், நிதி நிலைமை மேம்பாடு, உறவுகளில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனைகள். ஆனால் தொழில முன்னேற்றம், நிதி நிலைமை மேம்பாடு, பண வரவு இருக்கு. ஆனால் குடும்பத்தில் பிரச்சனையை எதிர்நோக்குவீர்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள் ரிஷபராசி என்பர்களே. புதிய திட்டங்கள் வெற்றி, பணவரவு அதிகரிப்பு, உறவுகளில் கவனம், பயணங்கள், உடல்நல பிரச்சனைகள், ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் கவனமாக இருந்தால் மற்றபடி உங்களுக்கு நிதி மற்றும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சவால்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், நிதி நிலைமை. தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை இதுவரைக்கும் கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கனை ஓல் வெண்ணக்கில் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. முழுமையாக பாருங்க, பார்த்தா தான் விளங்கும். விளங்காடி திரும்பி போட்டு பாருங்க. மற்றவர்கள் பயமுறை பகிருங்கள். கொமான் மூலம் எழுதி இலவசமாக கேளுங்கள். கைரேகை சம்பந்தமாக உங்களோட ரேகை குறியீடுகளை எழுதி கேட்கலாம். ஆனால் ஒரு ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். உங்களோட பேரெல்லாம் எழுதி கேளுங்கள்.
ஜாதகம் சம்பந்தமாக கேட்கிறேன்டா டேட் விவரமா எழுதி ஒரு கேள்வி கேளுங்க. அது திருமணமா இல்லாட்டி குழந்தை பார்க்கணும் ஏதாவது உண்டு, பணமா தொழிலா ஏதாவது கேட்கலாம். சரி, ஆனால் தெளிவாக ஜாதகம் சம்பந்தம் ஜாதகம் சம்பந்தம் எழுதி கேளுங்கள், பரிகாரமும் கேட்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு வீடியோக்களுக்கு சிவப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். அப்பான் நான் போடுற வீடியோக்கள் மாதிரி உங்கள் ஆதரவும் எனக்கு கிடைக்கும். நான் என்ன ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கொமான் எழுதினா அதுக்கான பதில் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கான பதில் நான் எழுதினாலும் நீங்கள் திரும்பி பதில் போட்டால் என்னால் மற்றவர்களுக்கும் பதில் போட. சரியா? சில பேர் கொமான் எழுதுவினா ஆனால் இப்போ வந்து இன்னொரு வீடியோக்குள்ளேயும் பத்து வீடியோக்குள்ளே கொமான் எழுதினா நாங்கள் பதில் போட்டால் பார்க்கணும் இல்லையென்று எங்களுக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது சவால்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சவால்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், நிதி நிலைமை பாதிப்பு, குடும்பத்தில் பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் கவனம், புதிய முயற்சிகள் வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது செய்ய வேண்டாம். பண சேமிப்பு அவசியம். உறவுகளில் விட்டுக் கொடுப்பு, மன அழுத்தம், எதிரிகளிடம் கவனம், பயணங்களை தவிர்க்கவும். ரிஷபராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பயணம் செய்யாதீர்கள், விபத்துக்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் எடுக்காதீர்கள். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவி என்றால் சகோதரர்கள் என்றாலும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நல்ல பலன்கள் வரும். தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரியா? இந்த என்ற மற்ற சேனல் தான் Vasiragi astrology. அதில் வந்து ஜாதகம் சம்பந்தம் அனைத்தும் பார்க்கலாம். செவ்வாய் தோஷமாக இருந்தானா, ராகு எது தோஷமாக இருந்தால் என்ன பிரச்சனை இருந்தாலும் சில நேரம் அது பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா சில இடங்கள்ல இருந்தால் சில கிரகங்களுடன் இருந்தால் இல்லை. அதே போல் திசை, சுக்கிர திசை நடக்குது, குரு திசை நடக்குது, நல்லதுன்னு நினைப்பீங்களா, அது கூடாத இருக்கலாம். சனி திசை கூட நல்லதாக இருக்கலாம். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயம் பாருங்க. அது மட்டும் இல்லை, Vasiragi astrology என்ற இந்த மற்ற சேனல்ல ஜாதகம் சம்பந்தமாக நான் போட்டிருக்கிறேன், வடிவாக எழுதி காட்டியெல்லாம் விளக்கப்படுத்தி இருக்கிறேன். பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோவும் கொடுத்துருக்கிறேன். இப்போ ரா ராசி பலன் தான் போட்டுக்கிறேன். அதில் முந்தி சொல்லிக்கிறேன், செவ்வாய் திசை, செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷமே இல்லாத ஜாதகம், செவ்வாய் தோஷம் இருக்குன்னு நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கீங்க, உங்களுக்கு செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் நினச்சி கொண்டு இருப்பீங்க, ராகு தோஷம் இல்லை என்றாலும் விளங்கப்படுத்தி போட்டுக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கள். ஒவ்வொரு லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிற கிரகங்கள், கிரகம் இல்லாத வீட்டுக்கு கூட பலன் இருக்குன்னு போட்டுக்கிறேன். சரியா? Vasiragi astrology channel அடிச்சு பார்த்தீங்கன்னா ரைட். Vasiragi என்ற பேர்ல இருக்க சேனல்லாம் இந்த சேனல் தான். பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ Vasiragi என்ற பேர்ல இருக்க சேனல் தான் இந்த சேனல் தான். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி என்பர்களே, இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சரி, தொடர்ந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பார்த்துட்டோம். சவால்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம், நிதி நிலைமை பாதிப்பு, குடும்பத்தில் பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் கவனம், முயற்சிகள் வேண்டாம், புதிய முயற்சிகள் வேண்டாம், பண சேமிப்பு, அவசியம். இல்லாவிடில் பணத்தை இழப்பீர்கள். கடன் கொடுத்தல் கடன் வாங்கும் போது யோசித்து செயல்படுங்கள். கடன் கொடுக்கவே வேண்டாம் என்று சொல்வேன். என்ன ஏமாந்து போடுவீங்கள். சரியா? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நல்ல பலன்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி. உம் ரிஷபராசி என்பவர்களே, தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி, நிதி நிலைமை மேம்பாடு, குடும்ப மகிழ்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள், லாபம் அதிகரிப்பு, சுப நிகழ்ச்சிகள், ஆரோக்கிய மேம்பாடு, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் நாட்டம் போன்றன ரிஷபராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மிகவும் குதூகலமான ஆண்டாகவும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அமையும். அடுத்தது மிதுன ராசிக்கு.